வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். பாகிஸ்தானில் குண்டுவெடிப்பு, 10 பேர் பலி, பலர் படுகாயம். அமெரிக்காவில் இன்று 1 லட்சம் அரசு ஊழியர்கள் பதவி விலகல். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் ஓய்வெடுக்கும் அறை. நாளை முதல் பேருந்து பயணச்சீட்டு கட்டாயம், தவறுபவர்களுக்கு அபராதம். தொடர்வன இலங்கை செய்திகள். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் உடுகாவள பகுதியில் சாரதிகள் மற்றும் பயணிகள் ஓய்வெடுக்க அறையொன்றை அமைக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் கபில சி.கே. பெரேரா நேற்று இதற்கான அடிக்கல் நாட்டியுள்ளார். இந்த ஓய்வு பகுதி மாத்தறையில் உள்ள கொடகம மற்றும் கொக்மாடுவ இடையேயான 119 கிலோமீட்டர் எல்லைக்கு அருகில் கட்டப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாளை முதல் பயணச்சீட்டுகளின்றி பேருந்துகளில் பயணிப்பவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என மேல் மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை அறிவித்துள்ளது. அதே நேரம் பயணச்சீட்டு வழங்காத நடத்துனர்களுக்கும் அபராதம் விதிக்கப்படும் என அதன் செயல்பாட்டு முகாமையாளர் ஜீவிந்த கீர்த்திரத்ன தெரிவித்துள்ளார். எனவே நாளை முதல் பயணச்சீட்டு வழங்கப்படுதலும் பயணத்தின் போது பயணிகள் அதனை தன்வசம் வைத்திருப்பதும் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து மற்றும் வேன் ஒன்று நேருக்கு நேர் மோதி கொண்டதில் 13 மாணவர்கள் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்த மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 10 மாணவர்கள் கொழும்பு சீமாட்டி வைத்தியசாலையிலும் 3 தேசிய வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கொழும்பில் உள்ள பிரபல பெண்கள் பாடசாலைகள் மாணவிகளை ஏற்றிச் சென்ற வேன் பாதுகாப்பு கல்லூரியின் மாணவிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து மோதிக்கொண்டதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்த வேனின் சாரதி கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். கூகுள் தனது AI இயக்குதளமான ஜெமினியின் சிறப்பம்சங்களை இலங்கை மாணவர்களுக்கு இலவசமாக வழங்குவதற்கு இணங்கியுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் ஏரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். AI தேசிய கண்காட்சியை ஆரம்பித்து வைத்து உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த விரிவான திட்டம் நாடு முழுவதும் உள்ள மாணவர்களுக்கு சமீபத்திய செயற்கை நுண்ணறிவு கருவிகள் கிளவுட் கம்ப்யூட்டிங் தளங்கள் மற்றும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வளங்களை இலவசமாக அணுக உதவும். இந்த நடவடிக்கையானது AI அபிவிருத்தி மற்றும் டிஜிட்டல் கல்வி அறிவு ஆகியவற்றுக்கான இலங்கையின் தேசிய திறனை கணிசமாக உயர்த்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் மூலம் அடுத்த தலைமுறையினர் புதுமைகளை உருவாக்கவும் சிக்கலான சவால்களை தீர்க்கவும் மற்றும் உலகளவில் போட்டியிடவும் உதவுகின்றது. மாணவர்கள் இந்த சக்தி வாய்ந்த கருவிகளை பொறுப்புடன் மற்றும் சமூகத்தின் நன்மைக்கு பயன்படுத்துமாறு டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் ஏரங்க வீரரத்ன வலியுறுத்தியுள்ளார். கம்பளை பிரதேசத்தில் போதைப் பொருள்களுடன் கைது செய்யப்பட்ட இளம் தம்பதியினரிடம் மேற்கொண்ட மேலதிக விசாரணைகள் மூலம் அவர்கள் தங்கியிருந்த வீடுகள் என கூறப்படும் மற்ற 3 வீடுகளில் இருந்து மேலும் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கடந்த 25ஆம் தேதி மேற்படி தம்பதியினர் நாவலப்பிட்டிய பிரதேசத்தில் போதைப் பொருள் விநியோகத்தில் ஈடுபட்டிருந்த போது கைதாகினர். அதனையடுத்து கைதான ஆணொருவர் 7 நாட்களுக்கு தடுத்து வைத்து விசாரணைகளில் ஈடுபடுத்த போலீசார் நீதிமன்ற அனுமதியை பெற்றுள்ளதுடன் பெண்ணை விளக்கமறியலில் வைக்கும்படி நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இந்நிலையில் போலீசார் மேற்கொண்ட மேலதிக விசாரணைகளின் போது அவர்கள் தங்கியிருந்ததாக கூறப்படும் 3 வீடுகளில் 2 வீடுகளில் இருந்து போதைப் பொருட்கள் மற்றும் அவற்றுடன் தொடர்புடைய சில பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைதான 22 வயதுடைய ஆண் ஏற்கனவே ஒரு திருமணம் செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரம் எதிர்வரும் 15ஆம் தேதி வரை தடுத்து வைக்கப்பட்டுள்ள பெண் ஒரு கர்ப்பிணி என்ற மற்றைய மனைவிக்கு 15 மாத குழந்தை ஒன்று இருப்பதாகவும் விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. கம்பளை துணுகை உள்ள வீதி, உடகம அங்கலப்பீட்டிய பகுதியிலுள்ள வீடு, கம்பளை தொலஸ்பாகை வீதியிலுள்ள வீடு என்பவற்றை சோதித்த போதே ஐஸ் போதைப் பொருள் பாக்கெட்டுகள் மற்றும் உபகரணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அடுத்து வருவன உலக செய்திகள். பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாண தலைநகர் குவேட்டாவில் உள்ள எல்லைப்படை தலைமையகத்தில் இன்று இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் 10 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 32 பேர் காயமடைந்துள்ளனர் என்று பலுசிஸ்தான் சுகாதார அமைச்சர் தெரிவித்துள்ளார். குண்டுவெடிப்பில் காயமடைந்த 32 பேர் குவேட்டா மருத்துவமனை மற்றும் சிகிச்சை மையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். குண்டு வெடிப்பதை தொடர்ந்து அப்பகுதியில் தீவிர துப்பாக்கிச் சூடு நிகழ்ந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து குவேட்டா உள்ள சகல மருத்துவமனைகளிலும் பலுசிஸ்தான் சுகாதார திணைக்களம் அவசர நிலைமையை பிரகடனம் செய்துள்ளது. காயமடைந்த அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் பணிக்கு உதவ சகல மருத்துவ பணியாளர்களும் மருத்துவமனையில் தொடர்ந்து பணியில் இருக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. குவேட்டாவில் நிகழ்ந்த இந்த தாக்குதலில் தற்கொலை தாக்குதலாக இருக்கலாம் என்று பாகிஸ்தானின் ஊடக செய்தி தெரிவிக்கின்றன.
அமெரிக்காவில் இன்று 1 லட்சம் அரசு ஊழியர்கள் பதவி விலகியுள்ளனர். நிர்வாக செலவுகளை கட்டுப்படுத்த விதமாக தானாக முன்வந்த அரசு ஊழியர்கள் தங்கள் பதவி விலகலை இந்த மாத இறுதிக்குள் அறிவிக்க வேண்டும் என ட்ரம்ப் அறிவித்திருந்தார். அவர் கொடுத்த காலக்கெடு இன்றுடன் முடிவடைந்துள்ள நிலையில் இன்று 1 லட்சம் ஊழியர்கள் பதவி விலகியுள்ளனர். அத்துடன் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாக கொள்கையினால் அந்த நாட்டு அரசு ஊழியர்கள் 3 லட்சம் பேர் இந்த ஆண்டு இறுதிக்குள் பதவி விலகியுள்ளனர். கடந்த ஆண்டு இறுதியில் 23 லட்சமாக இருந்த சிவில் பணியாளர்களின் எண்ணிக்கை இந்த மாதம் இறுதியில் 21 லட்சமாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் நடப்பாண்டின் இறுதிக்குள் 12% பேர் வெளியேறி விடுவார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ட்ரம்பின் கொள்கைகளினால் கடந்த ஜூன் மாதம் இறுதிக்குள் 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட கருப்பின பெண்கள் தங்கள் பணிகளை விட்டு வெளியேறியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடர் துபாய் மற்றும் அபுதாபியில் நடைபெற்றது. பெரும் எதிர்ப்புக்கு மத்தியில் துபாய் ஞாயிற்றுக்கிழமை நடந்த இறுதிப் போட்டியில் பாகிஸ்தானை வீழ்த்திய இந்திய அணி 5 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. போட்டி முடிவடைந்தவுடன் பாகிஸ்தான் வீரர்கள் ஓய்வறைக்கு திரும்பினர். இந்திய வீரர்கள் பரிசளிப்பு நிகழ்ச்சிக்காக மைதானத்திலேயே காத்திருந்தனர். தாமதத்திற்கு காரணம் என்ன என்று தெரியாமல் ரசிகர்கள் குழப்பத்தில் ஆழ்ந்திருந்தனர். மைதானத்தில் பாகிஸ்தான் வீரர்கள் தாமதமாக வந்தபோது அவர்களுக்கு எதிராக கோஷங்களும் எழுப்பப்பட்டன. சுமார் 1 மணி நேரம் கழித்து பரிசளிப்பு நிகழ்ச்சியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. இந்திய அணிக்கு வழங்கப்பட வேண்டிய கிண்ணத்துக்கு என்னவாயிற்று என்ற கேள்வி எழுந்த நிலையில் பரிசளிப்பு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய சைமன் டூல் இந்திய அணி தங்கள் கிண்ணத்தை தற்பொழுது பெறப்போவதில்லை என்று அறிவித்ததோடு பரிசளிப்பு நிகழ்ச்சி முடிந்ததாக அறிவித்தார். பாகிஸ்தானின் உள்துறை அமைச்சரும் ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவருமான மோஷின் நக்வி கையில் இருந்து ஆசிய கோப்பையை வாங்க இந்திய அணி வீரர் மறுத்துவிட்டது தெரிய வந்துள்ளது. இதனால் திகைத்து போன பாகிஸ்தான் அமைச்சர் மோஷின் நக்வி இந்திய அணிக்குரிய ஆசிய கிண்ணத்தை கையோடு தனது அறைக்கு தூக்கி சென்றார். அதே நேரத்தில் கிண்ணம் இல்லாமலேயே வெற்றியை இந்திய வீரர்கள் கொண்டாடினர். கடந்த ஆண்டு T20 உலக கிண்ண போட்டியில் கேப்டன் ரோஹித் சர்மா கிண்ணத்தை கொண்டு வந்தது போல சைகை செய்து சூரியகுமார் யாதவ் மற்றும் வீரர்கள் பதக்கம் இல்லாமல் வெற்றியை கொண்டாடினர். இந்திய கிரிக்கெட் வாரியம் நக்வியின் செயலை விளையாட்டுக்கு எதிரான செயல் என்று கடுமையாக விமர்சித்ததுடன் அவர்கள் மீது ICC புகார் அளிக்கப் போவதாக அறிவித்துள்ளது. இதற்கிடையே நக்வி இந்தியாவிடம் ஆசிய கிண்ணத்தை ஒப்படைக்க தயாராக இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் அதற்கு ஒரு நிபந்தனை வைத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கிரிக்பஸ் இணையதளம் வெளியிட்டுள்ள அந்த தகவலில் கிண்ணத்தை வழங்கும் முறையான ஒரு விழா கண்டிப்பாக நடத்தப்பட வேண்டும் என்ற நிபந்தனை விதித்திருக்கின்றோம். தனது நிபந்தனையை ஆசிய கிண்ண ஏற்பாட்டாளர்களிடம் தெரிவித்துள்ளார் என்று சொல்லப்படுகின்றது. நக்வி நிபந்தனையின்படி அப்படி மீண்டும் ஒரு விழா நடத்தப்படும் வாய்ப்பில்லை என்றே சொல்லப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.